Theni மாவட்டத்தில் டாக்டர் வரதராஜன் என்பவருக்கு வழங்கப்பட்ட ஜாதி சான்றிதழை ரத்து செய்ய கோரி இந்து எழுச்சி முன்னணி நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு வழங்கினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கைலாசப்பட்டி பகுதியில் செயல்பட்டு வரும் திரவியம் கல்லூரி நடைபெற்று வருகிறது. இந்த கல்லூரியின் பொறுப்பாளரான டாக்டர் பாண்டியராஜ் என்பவர் பிறப்பில் இந்து பறையர் வகுப்பை சார்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் இந்த அடிப்படையில் பெரியகுளம் தாசில்தார் அலுவலகத்தில் இவருக்கு இந்து பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்று சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் டாக்டர் பாண்டியராஜன் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றி வாழ்ந்து வருகிறார். இவரது திரவியம் கல்லூரி வளாகத்தில் நுழைவாயில் தேவாலயம் சர்ச் ஒன்று கட்டியுள்ளார். மேலும் இந்து மதத்தை சேர்ந்த மாணவிகளை மதமாற்றம் செய்யும் தூண்டுதல் மனமாற்றம் செய்வதில் தீவிரம் பங்கு வகித்து வருகிறார். இதனால் டாக்டர் பாண்டியராஜன் பிறப்பில் இந்துவாகவும் ஜாதி சான்றிதழ் இந்து பறையர் என்று பெற்றுக்கொண்டு அரசு சலுகைகளை தவறாக பெற்று வருவதாலும், ஆனால் தற்போது இவர் கிறிஸ்துவ மதத்தின் பின்படுத்தி வாழ்ந்து வருவதால் இவருக்கு வழங்கிய இந்து பறையர் என்ற ஜாதி சான்றிதழை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுவை வழங்கியுள்ளனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் உரிய விசாரணை செய்து அவருக்கு வழங்கிய ஜாதி சான்றிதழை ரத்து செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர்.
எனக்கு தெரிய மாட்டேங்குதா?
இல்லை.